Friends, welcome to Vasuhi Selvan channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா
நாவல் பழம் வீடியோ.
இப்போ வாங்க, நம்ம இப்போ நாவல் பழம் பறிக்க போகலாம். இப்போ நாங்கள் நாவல் பழம் பறிக்க வந்தாச்சு. நாவல் பழம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள்.
ஆமாம், அந்த நெருக்கம் இருக்காது. இருக்கலாம்ண்ணே. பெரிய நவல்களில் நம்ம பெரிய காயாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு அடுக்கு கிடையாது. கிளம்பிட்டானோ?
தெரியலையே, பாத்திரம் எடுக்கலல்ல.
இப்போ நான் கையை வச்சு நாவல் பழம் பறிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அம்மா கையை வச்சு பறிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சின்ன மரம் தான். இப்போ பழம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாங்கள் நாவல் பழம் பறிக்க முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம். அந்த நாவல் பழத்தை நல்லா க்ளீன் பண்ணி உப்பு போட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Vasuhi Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Bye, take care.